ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேக் செய்யறதுதான். பட் இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து ஒரு வருஷம் ஆனிவர்சரி இது. அதனால வந்து நான் அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு டீ கேக் செஞ்சுருக்கேன். அதோட அது அதோட வீடியோ தான் இது. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த கேக் செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அரை கப் மைதா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இந்த மூணையும் கலந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ ஹாஃப் கப் பவுடர் சுகரை வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டு நல்லா பீட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி க்ரீமியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேலு திருப்பி நல்லா பீட் பண்ணலாம். அடுத்து இப்போ நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறமேலு கால் கப் காய்ச்சின பால். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பீட் பண்ணுறதுலாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இந்த மைதாவை நம்ம நல்லா சலிச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து இப்போ நான் அதை அதில் ஆட் பண்ணிட்டு பீட் பண்ண வேணாம், லைட்டாக மிக்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் வந்து ஒன் எயிட்டி டிகிரிஸில் வந்து ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு பட்டர் ஷீட் போட்ட ஒரு டின்னில் நம்ம கலக்கி வச்சுருந்த பேட்டரை போடணும்.
நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை வந்து ஓவனில் ஒன் எயிட்டி டிகிரீஸில் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து பேக் பண்ணிடலாம். வந்து நம்ம இதை வந்து ஓவனில் வச்சாச்சு. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, கேக் சூப்பராக வந்திருக்கு. நான் இதை நான் இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம கேக் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. சூப்பராக இருக்குது. கேக் recipe உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக்கும் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் திருப்பி மீட் பண்ணுறேன். பாய்.